ஆக்ட்ரஸ் Vanitha vijayakumar அவங்களோட சிஸ்டர் வீட்டு ஃபங்க்ஷனில் கலந்துக்க முடியல அப்படின்ற சோகத்தை ரொம்பவே எமோஷ்னலாக அவங்களோட ஸ்டோரியில் ஷேர் பண்ணியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். எஸ், நம்ம எல்லாருக்கும் தெரியும், இப்போ ரீசெண்டாக சோஷியல் மீடியா ஓப்பன் பண்ணாலே ஆக்டர் vijayakumar அவர்களோட கிராண்ட் டாட்டரான தியாவோட வெட்டிங் ரிச்சுவல்ஸோட ஃபோட்டோஸ், வீடியோஸ் தான் பயங்கரமாக ஷேர் ஆகிட்டு இருக்கு. பார்க்கறதுக்கே ரொம்ப க்யூட்டாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது vijayakumar அவர்களோட ஃபேமிலி ஃபங்க்ஷன் அப்படின்னாலே ஒட்டு மொத்தமாக அவங்களோட ஃபஸ்ட்டு ஒய்ஃப், செகண்ட் ஒய்ஃப், அவங்களோட டாட்டர்ஸ் ஆகட்டும், அவங்க பேரன் பேத்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டு மொத்தமாக இருப்பாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும் இல்லையா? ஆனால் அவங்களோட ஃபங்க்ஷனில் எப்போதுமே vanithavijayakumar மட்டும் கலந்துக்கவே மாட்டாங்க, இன்வைட்டும் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறது ஆப்வியஸாக நமக்கு தெரியும். ஸோ இப்படி இருக்க நேரத்தில் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா vanithavijayakumar ரொம்பவே அவங்களோட ஃபேமிலியை மிஸ் பண்ணுறதாகவும் நிறைய பேட்டியில் சொன்னாங்க. அதுவும் அவங்களோட சிஸ்டரான அனிதா அக்காவை ரொம்ப பிடிக்கும் அவங்கள அப்படின்னு நிறைய இன்டர்வியூவில் சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்படி இருக்க நிலையில் அனிதா அவர்களோட பொண்ணான தியா அவங்க வந்து ஒரு டாக்டராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட பொண்ணோட கல்யாணத்துக்கு இன்வைட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்த நிலையில அவங்க இன்வைட் பண்ணலை அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஸோ வனிதா விஜயகுமாரும் போகலை. அதனால ரொம்பவே சோகமான வனிதா இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட சோஷியல் மீடியா பேஜில் இந்த மாதிரி சிங்கம் நடந்து வர மாதிரி ஒரு இதை போட்டு சில கேப்ஷன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. என்னென்னா சிங்கம் வந்துட்டு தனியாக இருந்தாலும் கெத்து தான் அப்படின்ற மாதிரியும், கூட்டமாக சேர்ந்து நம்மளை யார் அவாய்ட் பண்ணாலும் நம்ம கஷ்டப்படக்கூடாது, கவலைப்படக்கூடாது, சிங்கம் மாதிரி கெத்தாக இருக்கணும் அப்படின்ற மாதிரியான கோட்ஸ் எல்லாம் போட்டு ஷேர் பண்ணியிருக்காங்க. பார்க்கும்போதே தெரிஞ்சது அவங்க நிச்சயமாக மிஸ் பண்ணுறாங்க அப்படின்னு. அதே மாதிரி அவங்களோட பொண்ணுங்களை வச்சு ஆறுதல் படுத்திக்கிறாங்க அப்படிங்கிறதும் தெரியுது. இன்னொரு கோட்டும் ஷேர் பண்ணி அவங்களோட பொண்ணுங்களை டேக் பண்ணி இவங்க தான் என்னோட உயிர் அப்படின்ற மாதிரிலாம் போட்டிருக்காங்க. பார்க்கவே நிஜமாக கஷ்டமாக இருக்குது. எவ்வளோ பெரிய ஃபேமிலியாக இருந்தாலும் இவங்களை இன்னுமே அக்செப்ட் பண்ணாமல் இருக்காங்க அப்படிங்கிறது சோஷியல் மீடியா மூலமாக நமக்கு தெரியுது. அண்ட் இவங்களும் ஃபீல் பண்ணுறாங்க அப்படிங்கிறது லிட்ரலாக நம்மளால் பார்க்க முடியுது. vijayakumar அவர்களோட ஃபேமிலி அப்படிங்கிறது ரொம்பவே பெருசாக அதில் இருக்க ஆல்மோஸ்ட் எல்லாருமே வந்து சினிமாலாம் நடிச்சிருக்காங்க. அப்புறம் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா சினிமாலேருந்து விலகி அவங்களோட ஃபேமிலி லைஃப் பார்த்துட்டு இருக்காங்க. பட் vanithavijayakumar மட்டும் பார்த்தீங்கன்னா சில பல பிரச்சனைகள், அவங்களோட சோஷியல் மீடியாவில் சந்திக்கிற ப்ராப்ளம் அண்ட் அவங்களோட ஃபேமிலியில் பர்சனல் லைஃப்பில் சந்திக்கிற பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே தனியாக கஷ்டப்பட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நேரத்தில் கூட அவங்க கூட இல்லை அப்படின்ற ஒரு வருத்தம் அவங்களுக்கு இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லா தெரியுது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் லிங்க் கூட ஷேர் பண்ணுங்கள்.